அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, ஜோதிடத்தில் வந்து ராகு தோஷம் இல்லை நாகதோஷம் அப்படிலாம் ஒரு தோஷம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ராகு தோஷம் நாகதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி தோஷம் அப்படின்னா நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு இருக்கும். முதல் கட்டம் லக்னம் அப்படின்னு இருக்கும். அதில் ராசி கட்டத்தில் ராசி கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டத்தில் ல லானா போட்டிருக்கிறதுல ராகு அப்படின்னு இருக்கும். அது அது அந்த ரா ரா அதில் லானா போட்டிருக்கிறதுல ராகு அப்படின்னு இருந்தால் அது பேர் நாகதோஷம் சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஜாதகத்தில் வந்து முதல் பாவகமான கட்டத்தில் வந்து அந்த ராகு இருக்கும். அப்போது அதை வந்து அந்த அந்த மாதிரி ராகு தோஷம் நாகதோஷம் அப்படின்னு சோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த தோஷம் ஜாதகத்தில் இருந்தால் என்ன செய்யும் ஏன்னா நம்ம வந்து என் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெ தெரியுமா என்ன செய்யும் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்படி உள்ளவங்களுக்கு ஜோதிடர் என்ன சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இவர் இப்படி இருக்கிற நாகதோஷம் உள்ளவங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அவங்க வந்து மிகவும் வந்து ஒரு ஒல்லியான தேகத்திலே இருப்பாங்க, எப்படி இருந்தாலும் இவங்க சரிவர ஒரு உடல் வந்து ஒல்லியாக இருப்பாங்க, என்ன தான் சாப்பிட்டாலும் ஒல்லியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார்? ஜோதிடர்கள் சொல்லி மக்கள்கிட்ட சொல்கிறது வழக்கம். ஆனால் அதுக்கு அந்த அவங்களுடைய காரணத்துக்கு சம்மந்தம் இருக்காது. சிலவங்க ஒல்லியாக இருப்பாங்க, சிலவங்க குண்டாக இருப்பாங்க, அதெல்லாம் வந்து அது காரணம் கிடையாது. ஆனால் அப்படி சொல்லுவாங்க. நூற்றில் வந்து ஒரு இருபது பேர் ஒல்லியாக இருக்கலாம். அப்படி ஒரு சில பேர் அப்படி சொல்லும்போது ஆமாம் ஆமாம் எங்கள் பையன் ஒல்லியாக தான் இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்கிறது வழக்கம். ஆனால் இதால் அது கிடையாது. எதால் கிடையாது? இந்த ராகு தோஷம் நாகதோஷத்தால் அப்படிலாம் இருக்கிறது கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் நடக்காது. லக்கணத்தில் ராகு இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் கல்யாணம் நடக்காது. அப்படியே நடந்தாலும் ரொம்ப காலதாமதமாகும், ரொம்ப காலதாமதமாக இவருக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாக்க என்ன, காலதாமதம் நடக்கும். இந்த ராகு தசை நடைபெறும் காலங்களில் ராகு தசை நடைபெறையில் ராகு புத்தியோ ராகு அந்தரமோ இல்லை ராகு தசை நடக்கையில் நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போங்க, இங்கே உள்ள கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பரிகாரம் சொல்கிறோம். பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் இதை சரி செஞ்சிடலாம், நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி உங்கள் பிள்ளை நல்லா படிக்கும், உங்களுக்கு உடம்பு சரியாகும், உடல்நிலை சரியாகும், உங்களுக்கு உடம்பு இதால் தான் சீக்கு பண்ணுது இப்படிலாம் சொல்லுவாங்க, நம்மளை பயமுறுத்துவாங்க. அப்போ நம்ம அந்த ஜோதிடர் சொல்லும்போது இப்போ பய ப பயப்படுறோம். பயந்து நம்ம என்ன செய்கிறோம், எங்கேயோ நம்ம ரொம்ப ஏழை எளியப்பட்ட நம்ம மக்கள்லாம் என்ன செய்யும், பயந்து எங்கேயோ ஒரு எங்கேயோ காசு பணத்தை புரட்டி அவங்க வந்து என்ன செய்வாங்க, கோவிலுக்கு நாங்கள் போகிறோம், ஐயோ அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. அப்போ ஜோதிடர் என்ன செய்வார், சரி நான் சொல்கிற கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு முதல் கட்டமாக கேட்டுக்குவார். சரி நாங்கள் போகிறோம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலை வந்து நான் அவர் சொல்லி நம்மளுக்கு சொல்லி அனுப்புவார். சரி நீங்கள் எழுதி கொடுங்க நாங்கள் போகிறோன்னு சொல்கிறோம். சொன்னோன்னே அவர் ஒரு சீட்டை எடுப்பார். அந்த சீட்டில் என்ன எழுதி கொடுப்பாரு, இந்த கோயில் என்னென்ன பரிகாரம், இவ்வளவு செலவு வரும், இங்கே என்ன குருக்கள் இருப்பாங்க, இவர் நேமு, அந்த குருக்களுடைய நேம் எழுதி அவருடைய செல்ஃபோன் நம்பரும் அதிலே இருக்கும். அதில் ஒரு லிஸ்ட்டு நிறையா லிஸ்ட்டை போட்டு இந்த ஜோதிடருடைய நேமும் ஒரு செல்ஃபோன் நம்பர் அதில் இருக்கும். இதெல்லாம் கொண்டுட்டு போயிட்டு இங்கே நீங்கள் கொடுங்க அந்த கோயிலில், அவர் பரிகாரம் பண்ணி விட்டுருவார், உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிவிடுவார் அந்த ஜோதிடர். சரி அப்படின்ட்டு நம்ம மக்கள் என்ன செய்வாங்க, எப்படியாவது நல்லது நடந்தால் சரி, நம்ம பையனுக்கு பொண்ணுக்கு திருமணம் நடந்தால் நம்மளுக்கு போதும் அப்படின்ட்டு இந்த சீட்டை கொண்டுட்டு அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயிலுக்கு போய் என்ன செய்கிறாங்க, அந்த குருக்கள்கிட்ட கொடுத்து கடனை உடனே வாங்கிட்டு போன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டையும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த குருக்கள் தனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு மாலையை போட்டு ஒரு பூஜை புனஸ்காரம் மாதிரி பண்ணி அர்ச்சனை பண்ணி கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அப்புறம் என்ன செய்கிறாங்க, குருக்களுக்கு லாபம், ஜோதிடருக்கும் கமிஷன் வந்துடும். அப்போ இதால் யார் ச யாருக்கு லாபம் அடைகிறாங்க, ஜோதிடர் லாபம் அடைகிறாங்க, குருக்களும் லாபம் அடைகிறாங்க. அவ்வளோதானே ஒழிய நம்மளுக்கு வந்து மக்களுக்கு அது நன்மையா, அந்த ஜாதகருக்கு அது நன்மை ஆகிருமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது நம்மளுடைய அந்த ராகு தசைன்னா அந்த ராகு தசை முடிஞ்சிருமா, அத்தோட அந்த பரிகாரத்தோட அந்த ராகுடைய தோஷம் போயிடுமா?
இல்லை அந்த ராகு புத்தி தான் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகிடுமா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா ஆகாது. எது ஆகாது? பரிகாரத்தால் சரி ஆகாது. பரிகாரங்கிறது நம்ம மனசுக்கும் நம்ம மன நிறைவுக்காக தான் நாம் பண்ணிக்கிறோம், அவ்வளோதானே ஒழிய நம்ம வந்து நம்ம அப்படியே அது அழிஞ்சு போயிடுறது கிடையாது. அந்த ராகு தசை அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் ராகு தசை வந்துருச்சு அப்படின்னா பதினெட்டு வருஷம் ராகு தசை நடக்கும். அந்த பதினெட்டு வருஷமும் அந்த ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அவருடைய அந்த வீட்டின் அதிபதியோடைய காரகத்துவத்தையும் அவருடைய காரகத்துவத்தையும் அவர் கண்டிப்பாக நடத்திக்கிட்டு தான் இருப்பார். அப்போ அது நடத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம தான் பரிகாரம் பண்ணிட்டோமே, இனிமேல் நம்ம நமக்கு நெகட்டிவ் நடக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நம்மளுக்கு நல்லதே நடக்கும், நம்ம தான் பரிகாரம் பண்ணிட்டோம், இனிமேல் நல்லது தான் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றத நாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க தசா எந்த தசா நடந்தாலும் எந்த தசாக நடந்தாலும் எந்த புத்திகள் நடந்தாலும் அவங்கவுங்களுடைய காரகத்துவத்தையும் அவங்களுடைய குணங்களையும் அந்த தசை வந்து நடத்தி தான் தீரும். அதால் நாகதோஷம் சர்ப்ப தோஷம் அப்படின்னு தோஷம் அப்படின்ற வார்த்தையை நாம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அடுத்து என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து காமிச்சிக்கணும். ஜோதிடத்தை கொண்டு போய் காமிச்சிக்கலாம். கொஞ்சம் மனம் ரொம்ப சஞ்சலமாக இருக்கா, இப்போ என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு நம்ம கொண்டுட்டு போய் ஒரு நல்ல ஜோதிடத்தை பார்த்துட்டு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அதுவும் எந்த மாதிரி ஜோதிடர் பார்க்கணும் அப்படின்னா, பரிகாரம் சொல்லாத ஜோதிடர் தான் இப்போ உள்ள ஜோதிடத்திற்கு உண்மையான ஜோதிடர். இந்த காலகட்டங்களில் பரிகாரமெல்லாம் இல்லை, தோஷம்லாம் இல்லை அப்படின்னு எந்த ஒரு ஜோதிடர் வந்து பலன் எடுத்து ஜோதிடம் சொல்கிறாங்களோ அந்த ஜோதிடம் உண்மை. அந்த ஜோதிடர் தான் வந்து அறிவியல் ரீதியாக நம்ம வந்து கணக்கு, இது ஜோதிடம் என்பது ஒரு கணக்கு சமன்பாடு, கணக்கு போட்டு சொல்கிறது தான். அப்போ இது வந்து ஒரு விஞ்ஞானம் அப்படிங்கிற போது அதில் துல்லியமாக பலன் எடுத்து சொல்கிறவங்க தான் வந்து நல்ல ஜோதிடர். உங்களுக்கு அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்க அப்படின்னு ஜோதிடர் சொல்கிற ஜோதிடர் வந்து தன்னுடைய இயலாமையும் தன்னை தனக்கு தெரியாத பலனை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத அவர் அவர் தன்னை தானே வந்து தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்கிற வார்த்தை இந்த வார்த்தைகள்.
அதுக்கப்புறம் உங்களுடைய இதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது, இதால் நீங்கள் இப்படி வந்துடுவீங்க, அதால் நீங்கள் அப்படி வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறதும் நூற்றுக்கு எண்பது சதவீதம் சொல்ல வே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னாலும் என்ன, அது அந்தையோட தசாபுத்தி காலங்களில் அது எப்போ செய்யுங்கிற தெள்ள தெளிவாக எந்த ஜோதிடர் சொல்கிறாரோ அந்த ஜோதிடர் நல்ல ஜோதிடர் அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த ஜோதிடர்கிட்ட ஒரு உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்துக்கலாம். வருஷத்துக்கு ஒரு டைமு போயிட்டு ஒரு கன்சல்டிங் பண்ணிக்கலாம். நம்ம போய் பரிகாரம் பூசை ப ப பூசை புனஸ்காரம் நம்ம இவ்வளவு அவ்வளோதுன்னு செய்கிறதுக்கு செய்ய தேவை அவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்து செய்கிறதுக்கு ஜோதிடர் ஜோதிடர்கள்ட்ட போய் கொஞ்சோண்டு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம ஜாதகம் பார்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ நம்ம அந்த ஜாதகத்தை போய் ஏன் பார்க்கணும், நீங்கள் தான் தோஷம் இல்லைங்கிறீங்களே, அப்புறம் ஏன் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால், நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது நாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம், கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த தசை நடக்குது, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு கெடுதலான இதாக இருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு தற்கொலை எண்ணம் கூட தோன்றலாம், உங்களுக்கு மனசு சஞ்சலப்படும். அதுக்காக நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது, வண்டி வாகனத்தில் பார்த்து போங்க இப்படின்னு எச்சரிக்கை. நம்மளுக்கு வந்து நல்லது நடந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு அருமையாக இருக்கும், நீங்கள் போங்க அப்படின்னு அவங்க சொன்னால் நம்மளுக்கு நல்லது நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கட்டும். ஜோதிடத்தில் நம்ம என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எது வந்து நமக்கு நெகட்டிவாக சொல்கிறாங்களோ அதை மட்டும் நம்ம நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா எச்சரிக்கை, அது பேர் எச்சரிக்கை. இந்தா நம்ம போகிறோம், பாதையில் ஒரு முள் கிடக்கு அப்படின்னா நம்ம அந்த பாதையிலேருந்து ஒதுங்கி போகிறோம். ஆனால் நம்மளுக்கு தெரியாமையே நம்ம போய் அதை மிதிச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வலி கொடுக்கும். அதுதான் ஐயோ முள் கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம பார்த்து போகணும் அப்படின்னு முள்ளை அடி வைக்கிறதுக்கும் நம்ம வேகமாக போய் அடி வச்சோன்னா முள் சரக்குன்னு நல்லா நம்ம காலில் குத்திடும். அந்த மாதிரியான அமைப்புக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம், கெடுபலன் வரப்போகுது அப்படிங்கிறது. அது அதால் இதெல்லாம் நீங்கள் அப்போனா நீங்கள் பரிகாரமே வேணான்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அப்புறம் நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் உங்கள் அவங்க உங்களுக்கு ஒரு ம ரொம்ப மன சஞ்சலமாக இருக்கா, உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கா, நீங்கள் அடிக்க இப்போ பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு போகலாம். ஒரு உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் என்னவோ நீங்கள் அங்கே போய் ஒரு அர்ச்சனை பண்ணலாம், ஒரு விளக்க போடலாம். உங்கள் குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் ஒரு அர்ச்சனையை பண்ணி ஒரு மாலையை போட்டு நீங்கள் வரலாம், விளக்க போட்டுட்டு நீங்கள் வரலாம்.
இந்த மாதிரி அருகில் உள்ள கோயில், சின்ன சின்ன கோயில்களுக்கும் போகலாம், பெரிய கோயில்களுக்கும் போகலாம். உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் விளக்கோ அல்ல பூஜைக்கான ஜாமானோ எதுவோ உங்கள் மன திருப்திக்கு நீங்கள் அங்கே வாங்கி கொடுக்கலாம். அதுவே போதும். அதுவே நம்ம மனசுக்கு என்ன கொடுக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும். இதை விட்டுட்டு நம்ம என்ன செய்கிறோம், அவங்க என்ன சொல்கிறாங்களேன்ட்டு போய் பரிகாரம்ன்ட்டு சொல்லி அத்தனாயிரம் இத்தனாயிரம்னு ஒரு பல்கான அமௌண்ட்டை அவங்க சொல்லி அந்த பூஜை பரிகாரம் புனஸ்காரம் அது இதுன்னு நம்மளை சொல்லி அந்த மக்களை நம்ம திசை திருப்பி நம்மளை வந்து மக்களுடைய காசுகளை பறிக்காமல் ஜோதிடர்கள்லாம் இந்த மாதிரி உண்மையாக இருந்து சொல்கிற ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் கவனமாக பார்த்துக்கங்க. நாம் வந்து இதனை வந்து ராகு தோஷம் நாகதோஷம் அப்படிலாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே நம்மளுக்கு இல்லை. அந்த நாகதோஷம் அந்த தோஷம்லாம் சொல்லாமல் ஜனன ஜாதகத்தில் ஜோதிடத்தை வந்து நம்ம பார்த்து அப்போக்கி பார்த்து எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கலாமே தவிர பரிகாரம் செஞ்சு தான் நம்ம இதை வந்து போக்கணும், இந்த தசாபுத்தி மாறிடும், இந்த நம்மளுடைய கெட்டதெல்லாம் மாறிடும், நம்மளுக்கு வந்து உடல் சரியாயிடும் அப்படின்னு பரிகாரத்தின் மூலமாக எந்த நன்மையும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியெல்லாம் வாய்ப்பு இருந்தால் தான் எந்த கெட்ட அமைப்புமே யாருக்கும் நடக்காத அளவுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணியே ஜெயிச்சிருவாங்களே மக்கள். அப்புறம் எப்படி கெட்ட விஷயம் நடக்கும்? ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரகத்துவம், அதுக்கு என்னென்ன காரகத்துவமோ அந்த காரகத்துவம். ஒரு நல்லது நடக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்கட்டும், தப்பே இல்லை. அப்படிலாம் நம்ம பூஜை புனஸ்காரம் பரிகாரம் இதன் மூலமாக நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னா உலகத்தில் எங்கேயுமே யாருக்குமே தீமைகள் நடக்க வாய்ப்பே இல்லை. அதால் பூஜை புனஸ்காரம் பரிகாரம் அந்த கோயில் இந்த கோயிலும் ஜோதிடர் சொல்கிறத வந்து லிஸ்ட் எழுதிட்டு போய் உங்களுடைய காசுகளை வீண் விரயம் பண்ணாமல் உங்களுக்கு இஷ்டமான கோயில்களில் போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வழிபட்டுக்கிட்டு அப்பப்போ நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அது நற்பலன்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட தாட்சி சொன்னால் அதிலேருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருந்துக்கிட்டு அப்படி நடத்தி நம்ம செய்யணுமே தவிர இந்த ராகு தோஷம் நாகதோஷம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பரிகாரத்தில் எந்த நன்மையும் இல்லை. ஆனால் ஜோதிடம் வந்து உண்மை. ஜோதிடங்கிறது கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு கலை. ஆனால் ஜோதிடத்தை வந்து சாமிங்கிற பேரில் மக்களை நம்ப வச்சு ஜோதிடர்கள் வந்து சம்பாதிக்கிறதுங்கிறது தவறான ஒரு விஷயம். ஆனால் ஜோதிடம் வந்து உண்மை. ஆனால் நாகதோஷம் அந்த தோஷம் அப்படின்னு தோஷம் அப்படிலாம் எடுக்கிறது அவசியம் இல்லை. தோஷங்கிற வார்த்தையே வேண்டியதில்லை. நாகதோஷம் சர்ப்பதோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லை அப்படின்ட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.